அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருந்தோம்ல அக்கௌண்ட்ஸில் ஒரு டுவெல் ஹெட்டிங்ஸு, அந்த டுவெல் டாபிக்ஸை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சில ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூலை பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த டுவெல் டாபிக்ஸும், அதாவது அந்த மெத்தடில் இருக்க சம்ஸ் எல்லாமே போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இது நீங்கள் ஈஸியாக மைண்டில் வந்து அப்சர்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போதுமே வந்து அந்த சம்ஸ் போடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அது என்ன ரூல் அப்படிங்கிறத வாங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
கணக்கியலின் பொன்னான விதிகள். ஆள்சார் கணக்கு. ஆள்சார் கணக்கு அப்படின்னா நபரை வந்து குறிப்பிடுதீங்க. அதாவது பெறுபவரை பற்று செய்க, பெறுபவரை பற்று செய்க, தருபவரை வரவு செய்க. பெறுபவரை பற்று செய்க அப்படின்னா இப்போ வந்து அமௌண்ட் வந்து ஒருத்தவங்க வந்து எனக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து நான் வாங்கிக்கிறேன். ஸோ நான் தான் அந்த அமௌண்ட்டை வந்து பெற்றுக்கொள்கிறேன். ஸோ பெறுபவரை பற்று செய்க. அப்போ என்னைய வந்து பற்றில் வைக்கணும். பற்று அப்படின்னா இங்கிலீஷில் டெபிட்னு சொல்லுவாங்க. வரவு அப்படின்னா இங்கிலீஷில் வந்து கிரெடிட்னு சொல்லுவாங்க. தருபவரே வரவு செய்க. தருபவரே வரவு செய்க அப்படின்னா எனக்கு கொடுத்தவர் யார், அவரை வந்து நம்ம வரவில் வைக்கணும். ஸோ இதுதான் பெறுபவரே பற்று செய்க, தருபவரே வரவு செய்க. சொத்து கணக்கு. சொத்து கணக்குனா இங்கே சொத்தை குறிப்பிடுறது. உள் வருவதை பற்று செய்க. அதாவது சொத்து வந்து நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு ஒரு இடத்தையோ ஏதோ ஒன்று வாங்குறேன் அப்படின்னா அது வந்து சொத்து உள்ளே வருது. ஸோ சொத்து நம்மக்கிட்ட வரையில அதை வந்து நம்ம பற்றில் வைக்கணும், டெபிட்டில் வைக்கணும். வெளிச்செல்வதை வரவு செய்க. அதாவது சொத்து வந்து நம்ம விற்கிறோம், அமௌண்ட்டு வாங்கிக்கிட்டு சொத்தை நம்ம விற்கிறோம் அப்படின்னா அந்த சொத்து வந்து நம்மக்கிட்டேருந்து வெளியே போகுது. ஸோ அதை வந்து நம்ம வரவில் வைக்கணும், கிரெடிட்டில். பெயரளவு கணக்கு. பெயரளவு கணக்கு அப்படின்னா நம்ம செய்கிற செலவு, அதுக்கப்புறமா நமக்கு வர வருமானம், அது எல்லாத்தையுமே குறிப்பிடுது. பெயரளவு கணக்கில் அனைத்து செலவுகளையும் நட்டங்களையும் பற்று செய்க. அதாவது நம்ம செய்யக்கூடிய எல்லா செலவையும் நமக்கு வரக்கூடிய எல்லா நட்டத்தையும் வந்து நம்ம வந்து பற்றில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அனைத்து வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு செய்க. அதாவது நமக்கு வந்து வர்ற இன்கம் இருக்குல்ல, வருமானங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு வழியிலேருந்து, இப்போ வாடகையாக இருக்கலாம், ரெண்ட்டு நம்ம வீட் வீடு விட்டுருக்கலாம். ஸோ நமக்கு வந்து இந்த வாடகையாக இருக்கலாம், இல்லை நம்மளே சம்பாரித்து வர்ற காசாக இருக்கலாம். ஸோ அந்த ப்ராஃபிட்டு அது எல்லாத்தையுமே வந்து வரவில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து கணக்கியலின் பொன்னான விதிகள்.
அவ்வளோதாங்க. இந்த ரூல்ஸை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சம் போடையில் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குங்க. இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சம்ஸ்க்கு போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.